இன்றைக்கி நாங்கள் 72வது நாளில் இருக்கிறோம். ஸோ அந்த பிரச்சனை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ யாழ்ப்பாணம் போயில வந்து இந்த இது
அதெல்லாம் குளிக்க போகிறது இந்த தண்ணி தொட்டியில் தான்.
போயிட்டு வாங்க, சமைச்சு வைக்கிறோம்.
டிக்டாக்ல வீடியோஸ் பார்த்துருக்கணும். ஸோ வேனை வந்து பார்க்கணும். ஓகே பாய் ஜெசினா பாய். புகையில தான் இதை நாங்கள் பேச்சு விளக்கில் பொயில பொயிலேன்னு சொல்லுவோம். நுரைச்சோலை அனல் மின் நிலையம் அப்படியே தெரியுது. இந்த டொபாக்கோ புகையிலையில் செய்கிற சுருட்டு அது வந்துட்டு கியூபா விளாண்டுருக்கு, பொக்ஸுக்குள்ளே வரும். அங்கே மண் நல்ல செம்பாட்டு மண் மாதிரி தான் இருக்குது. இப்படியே தண்ணி ரச்சு கொண்டிருந்தவ தூவல் நீர் பாசனத்தால் இதில் பம்பி போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து இலங்கையை சுற்றி தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். 120 நாட்கள் கொண்ட இந்த பயணத்தில் இன்றைக்கி நாங்கள் 72வது நாளில் இருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் புத்தளத்தில் இருக்கிறோம். புத்தளத்துலேயும் குறிப்பாக கற்பிட்டி எல்லாத்தையுமே நாங்கள் நேற்று பார்த்துனாங்க. இந்த கற்பிட்டியில இந்த கைட் சர்ஃபிங் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து வளமையாக போனோம்னு சொன்னால் அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே செய்வோம். அது வந்துட்டு கொஞ்சம் வளமைக்கு மாறாக கொஞ்சம் விலை கூடவாக இருந்தது. நாங்கள் நார்மல் சர்ஃபிங் செஞ்சு நாங்கள் அருகம்பையில் அது வந்துட்டு 1000 ரூபா போட். ஸோ நாங்களே எடுத்து பழகலாம். ஆனால் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ்ன்றதை காட்டுறதுக்காக நாங்கள் ஒரு ஆள்கிட்ட போயிட்டு செஞ்சாங்க. அது வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருந்தது. இங்கே அது கிட்டத்தட்ட 5000 கிட்ட வந்து நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு அது $60 கிட்ட வருது ஒரு மணத்தியாலத்துக்கு பழகிறது. அதால் நாங்கள் அந்த இடத்தை காட்டிட்டோம். நீங்கள் கட்டாயமாக வந்தீங்கன்னா இந்த கற்பிட்டியில் கைட் சர்ஃபிங் செய்து கொள்ளுங்க. சில பேர் வந்து 3 நாள் 5 நாள் அந்த மாதிரி பேக்கேஜ் எடுப்பினோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் அதை செய்யுங்க. இலங்கையிலேயே ஒரே ஒரு இடத்துல தான் கைட் சர்ஃபிங் பழகினும், குறிப்பாக கற்பிட்டி அந்த லகூன் அடியில். ஸோ வந்தால் பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் நேற்று அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு ப்ரோனை வீட்டை வந்து நாங்கள் எங்களை சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ண வந்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் இரவு இந்த இடத்துல தங்கினாங்க. தங்கிட்டு விடிய காலமே இந்த பக்கம் பார்க்கல இஞ்சால பாருங்க, அப்படியே ஃபுல்லாக புகையில தோட்டம். எப்படி இருக்குண்ணா?
உண்மையிலுமே வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இப்படியான முறைமையை வந்து நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்லை.
ம் ம்
ரெண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட வந்து மெத்தட்டுகள் இருக்குது, அதுகளில் வந்து இதாகிடும்.
ஓ ம்
ஆனால் இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் பார்க்க வித்தியாசமாக இருக்குது.
இங்கே செய்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. விடிய எழும்பினதுலேருந்தே பார்க்குறோம். விடிய 2 மணிக்கு, அதிகாலை 2 மணிக்கே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டுனோம்.
2 மணிக்கு.
ஸோ இப்போ வேலைகள் நிறைவேற மாதிரி இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நுரைச்சோலை அனல் மின் நிலையம் அப்படியே தெரியுது.
ஆனால்
ஸோ அதையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஜெஸ்ஸி நான் ட்ரோன் ஷாட் தந்தவர், அதை மேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
அது பண்ணுறேன், வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க.
அதோட குறிப்பாக வந்துட்டு சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடிய எழும்பிட்டு அப்படியே முன்னுக்கு பார்க்கலே இதில் பாருங்க, எல்லாருமே வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். புகையில வேலை என்ன மாதிரி இங்கே செய்யணும், யாழ்ப்பாணத்துக்கு மிஞ்சம் என்ன வித்தியாசம் பண்ணுற எல்லாத்தையுமே அப்படியே டீட்டெயிலாக பார்ப்போம். இன்றைக்கி விடிய காலம் வந்துட்டு குளிக்க போகிறது இந்த தண்ணி தொட்டியில் தான். முந்தி வந்து சின்ன வயசுல எல்லாம் இந்த தண்ணி தொட்டியில் வந்துட்டு பம்பி வரும், பம்பியில் குளிக்கிறாங்க. சின்ன பிள்ளையில தொட்டிக்குள்ளேயே விழுந்தெல்லாம் குளிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஏதாவது அனுபவம் இருந்தால் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாகவே இப்படியே பொயில தோட்டம் தான். பொயில வந்துட்டு இங்கே கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வந்துட்டு பதப்படுத்திக்கணும். அடுத்ததாக இந்த விஷயங்களை பார்ப்போம். குளிச்சுட்டு தான் இந்த விஷயங்களெல்லாம் அப்படி காட்ட போகிறோம். கணக்கு விஷயம் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா நுரைச்சோலை அனல் மின் நிலையம் தெரியுது. சூப்பராக இருக்கும் இதில் குளிக்க.
நாங்கள் நேற்று வந்துட்டு இந்த இடத்துல பார்த்த நாங்கள் இந்த நுரைச்சோலை, அதாவது நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை பார்க்க போய்க்கல. இந்த இடத்துல விவசாயம் செஞ்சவ. இந்த ட்ரோன் ஷாட் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பக்கம் கலப்பு, அதாவது இந்த பக்கம் புத்தளத்துக்கும் இந்த கற்பிட்டிக்கும் இடையில இருக்கிற அந்த துண்டில் வந்துட்டு கடல் நீர் ஏரி மாதிரி இருக்குது, அந்த பக்கம் பெருங்கடல். ஸோ அந்த இடத்துல என்னென்று இப்படி விளைச்சல் வரும்னு சொல்லி அதிசயமாக பார்த்து நாங்கள் நீங்கள் ட்ரோன் ஷாட்லேயும் பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக புகையில தான். இதை நாங்கள் பேச்சு வழக்கில் பொயில பொயிலைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இலையை வந்துட்டு இப்படி அடுக்கி வச்சிருக்கணும். மேலே வந்து கிடுகால அப்படியே மூடி வச்சிருக்கணும். அங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே அடுக்கி வச்சிருக்கணும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு இங்கே என்ன மாதிரி செயல்முறை செய்யணுன்றதை பார்ப்போம். பொதுவாக வந்து யாழ்ப்பாணம் எங்கட ஒரு கோண்டாவில் குமரகோட்டத்துல எல்லாம் அதிகளவாக வந்துட்டு இந்த பொயிலை வந்து பயிரிடுறவ எங்களோட அம்மா அப்பா எல்லாம் முந்தி செஞ்சவ. ஸோ அதுக்கு பிறகு விட்டுட்டினோம். ஸோ இந்த பொயிலை வந்துட்டு அங்கேருந்து பதப்படுத்தி சில இடங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறவ, சில பேர் வந்துட்டு புத்தளத்துக்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறவ, அந்த மாதிரியான நடைமுறை எல்லாம் இருக்குது. இந்த பானி பொயிலை அந்த இந்த மாதிரியானது கணக்க வெரைட்டி இருக்குது இதுலேயுமே பதப்படுத்துறதுல. ஸோ இதுக்குள்ளே இப்படி வச்சிருக்கணும், என்ன மாதிரி செய்யணுன்றதை பார்ப்போம். அதே நேரத்தில் இங்கால பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் புகையில தோட்டம் இருக்குது. ஸோ வளமையாக வந்துட்டு இந்த புகையில வந்துட்டு விதையில தான் வரும். ஒரு கருப்பு கீரை கொட்டை மாதிரி இருக்கும் விதை. அந்த விதையை வந்துட்டு நாட்டு மடையில் போட்டு வளர்ப்பினும், வளர்த்து அதை பிறகு வந்துட்டு பிடுங்கி கொண்டாந்து நடுவினும். ஸோ அப்படி தான் இது வந்துட்டு நடுறவை. நட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்கு நிழல் கொடுப்பினும். நிழல் கொடுக்கறதுக்கு வைக்கோல், நாவல் தடி, இந்த மாதிரியான தடிகளால் ஊண்டி நிழல் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்த பிறகு பாத்தி கட்டி தான் தண்ணி விடுவினும். ஆனால் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, வித்தியாசமாக இருந்தது எனக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூவல் நீர் பாசனத்தில் புகையிலைக்கு தண்ணி பாய்ச்சினோம். ஸோ உண்மையிலேயே தண்ணி இறைக்கிறேன்னு சொல்லுவோம். அந்த தண்ணி இறைக்கிறது வந்துட்டு நிலத்தில் தான் இப்படி வாய்க்காலால் தான் வெட்டி நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இது வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே தண்ணி இறைச்சி கொண்டிருந்தவ தூவல் நீர் பாசனத்தால் இதில் பம்பி போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக இந்த பகுதியில் செய்யணும். யாழ்ப்பாணத்தில் நான் இந்த மாதிரி என்ன பார்க்க கிடைக்கல. ஸோ மேபி இருந்திருக்கலாம், நான் என்ன பார்க்க கிடைக்கல. ஸோ இப்போ போயிட்டு உள்ளுக்கு என்ன மாதிரி செய்யணும், என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்ன்றதை கேட்டு பார்ப்போம். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஓலியால் வேஞ்ச ஒரு சின்ன குடில் மாதிரி இருக்குது.
கூலா இருக்கு உள்ள தெரியுமா?
உள்ளு குளிர்மையாக இருக்கா?
நமக்கு
உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
எப்படி இருக்கு? எவ்வளோ நீட் இரவு இதுக்கு படுத்துக்கோ, செம்மையா இருந்தது. குளிர்மையை பார்த்து
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வேஞ்சு மேலே வந்து ஓலையால் வேஞ்சு கிடுக வச்சிருக்கணும். கீழே வந்து மணல் தான். ஆனால் இந்த இடத்துல பாருங்கண்ணா மணல் அங்கால நல்ல இது வருது புகையில.
மணலுக்கும் நல்லா வருது.
இந்த இடத்துக்குள்ளேயும் வேலைகள் நடக்கிறது போல. ஸோ இரவு இரவாக வேலைகள் செய்யணும். சூப்பராக இருந்தது இந்த இடம். யாராவது ஒரு ஆள்கிட்ட கேட்டு பார்ப்போம், இல்லாட்டிக்கு நான் கேட்டுட்டு அதை வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் இங்கே எப்படி புகையில வந்து பதப்படுத்தணும்னு சொல்லி.
இந்த இடத்துல பாருங்க, பொயில கொஞ்சம் காஞ்சிட்டு புகையிலை காய்ந்து விட்டது. ஸோ நாங்கள் அதை வந்துட்டு பேச்சு வழக்கில் சொல்லிக்க பொயில பொயிலை என்று வந்துடும்.
இலை
உண்மையான இது வந்துட்டு புகையிலை என்று தான் சொல்ல வேணும்.
கோயிலை கொஞ்சம் ஸ்லோவா
எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த தூவல் நீர்ப்பாசனம் தான் செய்யணும் எல்லா பயிர் செய்கைகளுக்கும். இந்த இதுவும் பாருங்க, ஃபுல்லாகவே தூவல் நீர்ப்பாசனம் தான். பைப்பை நிலத்தில் காட்டுட்டு இப்படியே செய்யணும்.
இந்த கேப்ல போடுங்க. அட இங்க மசாம வச்சிருக்காங்க. இதுவும் போவிலோடா வந்தோடனே பீட் இருக்காங்க. என்ன பீட் வந்து வாரேடா
அப்படி நாங்கள் போகிற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், புகையில தான் பயிரிட்டிருக்கணும். எல்லாருமே இந்த தூவல் நீர்ப்பாசனம் தான் செய்யணும். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நுரைச்சோலை அனல் மின் நிலையத்துக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். நாங்கள் நேற்று பீச் கரையால் போனாங்க, இன்றைக்கு நிலப்பகுதிகளால் அப்படியே வாரோம். ஸோ இதுக்கு பின்பகுதியில் தான் நாங்கள் நேற்று நின்ற நாங்கள்.
ஒவ்வொரு டர்பைனும் இருக்கு. ஒன்றை விட்டு ஒன்று டேர்ன் மண்ணோட சுத்த பாதி வாசனை.
இங்கெல்லாம் பாருங்க, நான் நினைச்சேன்னா இந்த மண்ணுக்கு புயலையே வளராதுன்னு சொல்லி, ஆனால் இந்த மண்ணுக்கு என்னவோ தெரியல, புயலை நல்லா வளர்ந்துருக்குது. மற்றது நல்ல ஒரு பெரிய சைஸில் வந்திருக்கு இல்லையெல்லாம் பாருங்க.
நிப்பாடி போமா?
ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்து அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், மண் நல்ல செம்பாட்டு மண் மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு செம்பாட்டு மண் இல்லாட்டிக்கும் ஆனால் மண்ணில் வந்துட்டு பசலைகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உழுது கொண்டிருக்கணும். கண்ணு கட்டுற தூரம் வரைக்குமே புகையில, பீட்ரூட், காய்கறிகள், ஸோ கத்தரிக்காய் அதெல்லாமே இந்த இடத்துல அறுவடை செஞ்சுருக்கணும். ஆனால் எல்லா இடத்துலையுமே தூவல் நீர் பாசனம் தான். அந்த இடத்துல பாருங்க, நல்லா அழகாக இருக்குது இந்த இடங்களை பார்க்க. இப்போ போயிட்டு இங்கே என்ன மாதிரி புகையில பதனிடணும் பண்ணுறதை யார்கிட்டயாவது இங்கே உள்ளாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
சரி, இப்போ ஒரு அண்ணாட்ட வந்து சரி, இப்போ ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு சொல்கிறது தயாராக இருக்கார். அண்ணா சொல்லுங்கள், ஆரம்பத்திலேருந்து இந்த புகையில தேயிலை புகையிலை வந்து எப்படி செய்யணும் அப்படின்றது
புகை
கோயிலண்ட ஆரம்பத்துலேருந்து இப்போ தரையை செஞ்சு போட்டு அதுக்கு பிறகு சின்ன கண்டு கொண்டு வந்து நட்டுரு.
நடுறது.
அதுலேருந்து நட்டிட்டு மெல்ல நீ போகிற எண்ணெயில் கண்டையில் வந்து தழுவையில் போடுவாங்க.
இந்த கன்றுகள் எல்லாம் எங்கே இருந்து வருது?
தழுவையில் நான் காட்டில் பண்ண போடுவாங்க.
ஓகே,
அப்போ அது கண்டை பிடிங்க கொண்டு தான் நட்டுவாங்க தரையில்.
நாட்டு மாடியிலேருந்து எடுத்துக்கொண்டு வரோம்.
ஆர்டர் பண்ண நேரத்தோட ஆர்டர் பண்ணி போட்டு தான் அட்வான்ஸ் கொடுத்து போட்டு தான் கண்டில் கொண்டு வருவாங்க. கொண்டு தான் இதில் வைக்கிறேன். அதே பிறகு நீ அது மெல்ல மெல்ல நீ கொஞ்சம் அந்த கஷ்டம் தான் எடுத்துக்கொள்கிறதுக்கு. ஏன்டா இந்த சில நேரத்தில் இந்த செத்து போயிடும், சில நேரத்தில் நல்லா வரும். இந்த அந்த செத்துருக்கு போயில அப்படின்னு தான் நோய் வாய்ப்படுவோம்.
ஓ, நோய்வாய்ப்பட்ட மாதிரி.
சில நேரத்தில் எடுத்துக்கொள்ள எல்லாம் போகும், சரியான கஷ்டப்படணும் போயில் எடுக்கிறதுக்கு. இனி எடுத்துட்டு ஒரு ஒரு மாதம் 2 மாதம் போகும். அந்த இல்லை அது தழுப்பு வெட்டுரு வெட்டுனா பிறகு அதுலேருந்து ஒரு மாதம் போகும். கோயில் இந்த இப்போ நாங்கள் வெட்டியிருக்கோம், இது வெட்டியிருக்கோம், ஒரு மாதம் போகும்.
ம்
அதுக்கு பிறகு காய்க்கிறதுக்கு இன்னொரு 15 ஒரு மாதம் போகும். 4 மாதம் சம்பூர்ணம் முடிஞ்சிடும் கோயிலை செஞ்சு முடிக்கல.
அப்போ ஒரு வருஷத்தில் 2 சீசன் தான் நாங்கள் இந்த புயலையை பார்க்கக்கூடிய மாதிரி.
2 சீசன் தான் முடிக்கிறோம். 3ஆம் மாதம் உண்டு, மற்ற 8ஆம் மாதம்.
8ஆம் மாதம் மட்டும்.
ஓ 12ஆம் மாதம் நட்டுவோம். 12ஆம் மாதம் நட்டுனா 3ஆம் மாதம் வெட்டுவோம். மறு இந்த 3ஆம் மாதத்துக்கு எத்தனை நட்டுற மாமா? 3ஆம் மாதம், 8ஆம் மாதம் இல்லை, 10ஆம் மாதம், 9ஆம் மாதம் என்ன?
நீங்கள் 9 மாதம் நடு 10ஆம் மாதம்.
நீ அப்படி செஞ்சால் தான் நீ ஆட்கள் வேணும். நியாயமான ஆட்கள் ஒரு 5000 மரம் நட்டுனா ஒரு 5-6 பேர் வேணும் காய்க்கிறதுக்கு. அதுக்கு நீ சம்பளம் எல்லாம் இனி ஒரு ஆளுக்கு இப்போ 4000 சாப்பாடு எல்லாம் கொடுக்கணும். சரியான கஷ்டம். ராவையில் சாமத்தில் 3 2 மணிக்கு எழும்போம் நாங்கள் கோயிலை பிடிக்கிறதுக்கு. பிடிச்சி நீ எல்லாம் வேலையில் அப்படி முடிக்கிறதுக்கு.
சரி, இப்போ எங்களுக்கு வந்து என்னென்ன படிமுறைகள் ஆரம்பத்தில் இருந்து இப்போ வெட்டினா பிறகு என்ன செய்வீங்க அப்படின்றது ஒரு ஒரு படிமுறை இப்போ இருக்குன்னு தானே, ஒரு ஒரு பக்குவத்தில் தானே இருக்குது.
வெட்டினா அப்புறம் இப்போ முதல்ல ஓ இருக்குது காட்டவா உங்களுக்கு?
ஓ காட்டுங்க, காட்டி காட்டி காட்டிங்கன்னா
ஓ காட்டி காட்டி சொல்லுங்க.
வா,
எங்களுக்கு வந்து பார்க்குறாங்களுக்கும் விளங்கிக்கும்.
இதுதான் கோயிலை வெட்டின பிறகு, வெட்டின பிறகு சரியா? காலையில் சாமத்தில் எழும்புனா போல இப்போ இது நாங்கள் பிடிப்போம். இப்படி இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி கோசி வைப்போம். இப்படி
வெட்டினா பிறகு இது வந்து எத்தனை நாள் இப்போ?
வெட்டின ஓ இப்போ இன்றைக்கி முதலாம் நாள். ஓ இந்த மாதிரி கோசி வைப்போம். அதுக்கப்புறம் வெயில் இப்போ நாம் ஒரே மிக்க கொடுக்குறது இல்லை. இப்போ காலையில் சொல்லுங்களேன், இப்போ வெயில் இப்போ 6:30க்கு சூரியன் உதிக்கி தானே, 6:30க்கு உதிக்கி. அப்போ வெயில் டைமில் இதுக்கு நாங்கள் ஒரு அரை ஹவர் தான் வெயில் கொடுப்போம். அதே போல் இப்போ கொஞ்சம் இப்படி இப்படி பிடிச்சி வைப்போம். அதோட வெயில் கணக்காக வரக்குள்ளே இது அந்த அடுத்த பக்கம் பெரட்டிடுவோம். இப்படி இதை எடுத்து வெயில் உள்ள கூட இந்த பக்கம் போடுவோம்.
ஒரு தேயிலையில் எத்தனை பக்கம் போடுவீங்க? 2 பக்கம் தான் மாறி மாறி போடுவீங்க.
இல்லை இல்லை, 2 பக்கம் தான். இப்போ போட்டோன்னே மரம் காலையில் சாமத்தில் இது மரம் பிடிக்குது சாமத்தில்.
ஆ 2. ஆ ரைட்.
அதே போல் இப்போ மூடிடுவோம், வெயில் படாமல். வெயில் படாமல் மூடிடணும்.
வெயில் நேரடியாக படக்கூடாது.
வெயில் ஒரேடியாக படக்கூடாது.
ஆனால் யாழ்ப்பாணத்துல எல்லாம் என்னென்னா மண்ணில் காய பானி போய்
அது வந்து இது அந்த என்னத்த பானி புயல். ஓ அது வந்து பானி புயல் வந்து புகையிலே காய்க்குது. அவங்க வந்து இது போட்டு புகை அடித்து அதுக்கு பானியில் போட்டு அந்த இந்த மாதிரி பதமாக்குற இல்லை புயல்.
அது புகையில போட்டு.
நம்மட புயலை வந்து நாங்கள் பதமாக்கி எல்லாம் செஞ்சு தான் கொடுக்குறோம். இதுலேயும் ஒரு இது இருக்குது, சிஸ்டம் வந்தால் தான், இல்லாட்டி அந்த புயலை வியாபாரி மாதிரி எடுக்க மாட்டாங்க. நல்லா காய்க்கணும். இது அந்த கொஞ்சம் கலர் இருக்கும், சில நேரத்தில் கலர் இல்லாமல் இருக்கும், சுடுபட்டு போகும். வெயில் ஓவராக பட்டாப்புல புயலை சுடுபட்டு போயிடும்.
சரி, இப்போ காய வச்ச அப்புறம் அடுத்தது என்ன செய்ய போகிற?
காய வச்ச பிறகு அடுத்த பிறகு வியாபாரிகள் வருவாங்க. நீ இதை விலை நம்மளோட விலைக்கு வந்தால் கொடுக்குற.
இதை வந்துட்டு அவ்வளோதான், இதான் முடிவு பொருள்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ தான் ஆரம்பம்.
ஆரம்பம்.
ஓ
இதுக்கு அடுத்தது
அடுத்த இதை பார்ப்போம்.
அடுத்தது இப்போ இல்லை, இப்போ இந்த நேத்தான தான் ஓ வாங்க.
நேற்று தான் ஆஞ்சது. ஆ ஓகே.
இப்போ அந்த பதம் பார்த்தீங்க தானே? அந்த அதுக்கு பிறகு 15 நாளைக்கு பிறகு தான் இந்த இருக்குது இப்படி இந்த கோயில்.
இதாக இருக்குது. இந்த மாதிரிக்கு வரும் 15 நாளைக்கு போகிறோம். இது
15 நாளும் என்ன மாதிரி அதை காய போடுவீங்களா?
இப்படி தான், இதே மாதிரி தான். இதே மாதிரிக்கு பிடிப்போம் நாங்கள். இப்படி பிடிப்போம், மறுபா அடுத்த பக்கம் புரட்டுவோம், மூடுவோம்.
ஆ
இப்படியே தான் வெயில் கொடுக்குறேன். இப்படியே தான் காய்ச்சி முடிக்கிறேன்.
குறிப்பிட்ட வெயில் காணுமன்றதை எப்படி முடிவு பண்ணுவீங்க?
குறிப்பிட்டு என்ன இப்போ நான் கோயில் பாஸ் தானே, இப்போ நம்மளுக்கு விளங்கும் இந்த வெயில் ஒரே நீட்டுக்கு இப்போ வெயில் உளமாட்டுது.
ஆ ஆ
இப்போ இந்த வெயில் நமக்கு நல்லாவே போதாது.
இப்போ எரிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, சரியான பதனில் வந்து இருக்கு.
ஓ எரிக்கு அதுதான் அந்த ஒரு கணக்கான வெயில் ஒன்று உள்ளணும்.
ஆ
அதுக்கு பிறகு தான் அந்த வெயிலில் தான் நாங்கள் பதம் படுத்தி காய்ப்போம்.
ம்
அந்த வெயில் ஓவராக இருந்தால் நம்மளுக்கு விளங்கும் தானே.
விளங்கும்.
நாங்கள் சும்மா கை வச்சு பார்த்தா நமக்கு சூடு விளங்கும்.
சும்மா
அப்போ அதை வேங்கினப்போ நாங்கள் கட்டாயம் அங்கே போய் ஆகணும். ஐயா என்ன சரி சோம் இல்லாமல் போனால் நாங்கள் யாரை சரி போடணும் அப்படின்ட்டு காசு கொடுத்துட்டு இன்னொரு ஆளை போடணும்.
ம்
இனி பாசனம் சொன்ன
மற்றனா இங்கேயும் வந்துட்டு இப்போ எரு எல்லாம் பறிக்கிறீங்களா? பசலைக்கு எரு
எப்படி
என்ன மாதிரியான பசலைகள் பாவிக்கிற நீங்கள் இந்த பொயிலைக்கு?
கோயிலுக்கு வளரைக்கல
கோயில கண்டு வளரேக்கல பசலை ஏதாவது போடுறீங்களா? எரு தாக்குறது அப்படி ஏதாவது? ஆ
போரையில் போடுவோம், அந்த யூரியா போடுவோம். மற்ற இந்த ஒரு ஒரு குழல் என்ற கோல் அடிப்போம்.
இது
இந்த
மற்றது இந்த மண்ணுக்கு அதான்
மண் பூமியாக இருக்குது. இது நீங்களே மண் பூமியாக இருக்குது, அதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா பயிர்?
மண் இல்லை, நமக்கு இந்த மண் பூமி தான் நல்ல கோயிலுக்கு.
ஆ
மற்ற அங்கிட்டு பக்கம் அந்த களியல் கொஞ்சம் கோயிலுக்கு நமக்கு உரத்து கொடுக்காது.
ம்
மண்ணுக்கு தான் கூடுதலாக விவசாயம். மற்ற வனாத்தீவு பக்கம் கோயிலை செய்கிறாங்க, அங்கிட்டு கொஞ்சம் மண் இருக்குது.
ஆ
மற்ற இடங்கள்ல கொஞ்சம்
இது பார்க்க மணலாக தான் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல என்னென்ன வளர்றது எங்களுக்கு அதிசயமா இருக்கு. ஃபுல்லாக இப்போ மணல் மாதிரி தானே இருக்கு. அவ்வளோதான்
ம் மணல் பூமியாக இருக்குன்னு சொல்கிறேன்,
மணல், மணல் பூமியில் தான் கோயிலை கொஞ்சம்
ஈஸியாக வளரும்.
நல்லா வரும். ரைட்.
நைஸாக வளரும். ஏன்டா அதுக்கு இறுக்கம் இருக்கக்கூடாது, டைட் கொஞ்சம் மண்ணை லூஸாக இருக்கணும் நம்ம வேர் போகிறதுக்கு.
மண் வந்து லூஸாக இருக்கும்.
அப்படி இருந்தாப்புல தான் அந்த போய்
அங்கே யாழ்ப்பாணத்தில் என்னன்னா நல்லா உழுது போட்டு கீழே அந்த கிழுவங்கடியால் இருக்கு, கிளிசரிடியா அதெல்லாம் போடுவேன்.
ஓ யாழ்ப்பாணம் போயில வந்து இந்த இது சிகரெட்டுக்கு போயில காய்க்கிறாங்க தானே.
அப்போ லூஸாக இருக்கும்.
அதால் இங்கிட்டு மண், நம்ம மண் எப்படி சரி இலக்கமாக தான் இருக்கணும். இல்லாட்டி நாங்கள் கொத்துவோம். இப்போ கண்டு வந்து ஒரு வேளை வராமல் இருந்தால் வந்துக்கிட்டு திடீர்னு இருந்தால் நாங்கள் தரையை பிரட்டுவோம். வருவோம் மம்பட்டியை போட்டு மண்வட்டியை போட்டு கொத்தி பிரட்டி போரெல்லாம் போட்டு தான் இது செய்வோம்.
இந்தியாவிலாம் பாருங்க, இதில் மிளகாய் கொச்சிக்காய் இங்கே சொல்லினோம், மிளகாய் என்று சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல மிளகாய் எல்லாமே பயிரிட்டு இருக்கணும். நல்லா இருக்கு, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இந்த இடங்கள் அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல அழகான வீடுகள், ஓலை குடிசை, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்ன்ற இது. ஜிசியன் அந்த ட்ரோன் ஷாட்டில் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்தேன்னு சொல்லி இந்த இடத்துல லொக்கேஷன். அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் டர்பைன் இருக்குது, காற்றாலை இருக்குது. அதுவும் வந்துட்டு இந்த இடத்துக்கு அவ்வளோ அழகு சேர்க்குது.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த இடங்கள்ல ஈஸியாக வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாதானே. அப்போ ப்ரோ தானே எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்தவர். ப்ரோ நன்றி.
Thank you bro.
Bro வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி வச்சிருக்காரு. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டெக்ட் டீட்டெயில் எல்லாமே சொல்லுங்கள் ப்ரோ.
என்னோட கண்டக்ட் என்னென்னா, எங்களோட D3 surprise team வந்து எங்களோட ஏரியாவிலே நாங்கள் தான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கோம்.
ம் ம்
எங்களை கான்டாக்ட் பண்ணுறேன்னா 71 35 31 472க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் எல்லாம் விலை குறைச்சி நல்லபடியாக
எந்தெந்த இடங்களில் செய்வீங்க இலங்கையில்? எந்த எல்லா இடத்துக்கும் செய்வீங்க?
எல்லா இடமும் நாங்கள் செய்கிறோம்.
ரைட்டு.
வெளிநாட்டிலேருந்து எங்கள்கிட்ட இருந்து டெடி உடுப்பெல்லாம் போட்டுட்டு போய் பண்ணியிருக்காங்க எல்லோரும். நாங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறது. உங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு டெக்கரேஷன்லேருந்து நாங்கள் அவ்வளவும் செய்கிறது. உங்களுக்கு தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதுல வந்துட்டு உலகத்திலேயே அதிகளவான விலை உள்ள சிகரெட் இருக்குது தானே. சிகரெட் வந்து இந்த டொபாக்கோ புகையிலையில செய்கிற சுருட்டு, அது வந்துட்டு கியூபாவிலான் இருக்கு. பொக்ஸுக்குள்ளே வரும். அந்த பொக்ஸுக்குள்ளே தான் அது வந்து விற்பினம். பயங்கர விலை. இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் அதையெல்லாம் மச் வின் பண்ண அப்புறம் உதாரணத்துக்கு இந்த 2016 2016 வந்துட்டு லேக்கர்ஸ்லேருந்து இப்போ லெப்ரான் ஜேம்ஸ் லேக்கர்ஸில் இருக்க பாஸ்கெட் பால் டீமை பற்றி சொல்கிறேன். கவலியர்ஸில் இருந்த கவலியர்ஸ் வந்துட்டு NBA start பண்ணதுலேருந்து ஒரு காலம் மச் அடிக்கலை. ஸோ கப் அடித்தவ கப் அடிச்சுட்டு பரேட் மாதிரி எல்லாம் போய்க்கல, சிகரெட் தான் வச்சுட்டு பத்து வேணும் சும்மா ஸ்டைலுக்கு. அது ஒரு பழக்கம் மாதிரி, ஒரு ரிச்சுவல்ஸ் மாதிரின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதில் நான் பார்த்தேன்னா, ஸோ அந்த கியூபன் சிகரெட் எல்லாம் பயங்கர விலை கூட கியூபாவில் இருக்குது. ஸோ அதே மாதிரி டொமினிக்கன் ரிப்பப்ளிக் ஒன்று இருக்குது, நிக்காரகுவா இருக்குது. ஸோ அந்த இடங்கள் எல்லாம் அந்த சிகரெட் வந்துட்டு பயங்கர விலை. கையால் ஒவ்வொரு ஒரு சிகரெட்டாக செஞ்சு வடிவா லேபிள் அடித்து கொடுப்பினோம். ஸோ இது வந்து இன்ஃபர்மேஷனுக்காக சொல்லிக்கொள்கிறேன். சரி, நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு வலிக்கிடுவோம்.
அதெல்லாம் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங். என்னடா
பாய்டா, பாய் பாய். 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறார். பாய் ப்ரோ, பாய் பாய்.
பாய் பாய்டா.
நாங்கள் ஷேரன் அந்த வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பாருங்க, தென்னந்தோப்பு எங்கே பார்த்தாலும், எந்த ஒழுங்கைக்குள்ள திரும்பினாலும் சரி, சின்ன குச்சொழுங்கை திரும்பி எங்கே போனாலுமே ஃபுல்லாக வந்துட்டு இதில் தென்னந்தோப்புல தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இடைக்கிடைக்கு அந்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்கிற ஃபேக்ட்ரி எல்லாமே பார்த்து நாங்கள் நேற்று கூட காட்டியிருப்போம்.
இங்க தென்னை ஃபேமஸ்.
இடங்கள் நல்ல அழகாக இருக்குது.
எல்லாம் வடிவாய் சாணி கடிப்போம். வந்துட்டு உனக்கு இந்த வந்துட்டோம். இவங்க தான் வரப்போ
இப்போ இங்கே ஷேன் அண்ணாண்ட வீட்டை வந்துட்டேன். முன்னுக்கு வந்து கராஜ் இருக்கு, என் மாமாண்ட கராஜ் போல். கராஜுக்குள்ளே வந்துட்டோம். கராஜில் வந்துட்டு எங்களோட வாகனத்தை வந்துட்டு காட்டலாம் என்னென்ன என்ன நாங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ கராஜில் இருக்கிறார்கள் எல்லாருமே டிக்டாக்ல வீடியோஸ் பார்த்துருக்கணும். ஸோ வேனை வந்து பார்க்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. உங்களுடைய ப்ரோ தென்னந்தோப்பு? Right right. எங்கே பார்த்தாலுமே யார் இந்த வீட்டு காணிலே வெறுமையாக கூட இல்லை, எல்லா இடத்தையுமே தென்னந்தோப்பு தான். நல்லா வடிவாக இருக்குது, நிழலாகவும் இருக்குது. பிரியோஷனம் இந்த இடத்த வந்து வெறுமையாக வச்சுருக்கிறத விட எல்லாருமே வந்துட்டு தென்னை மரங்களை பயிரிட்டு வச்சிருக்கணும். வீடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த இது எப்படி சொல்கிறது, இந்தியாவில் வீடு கட்டமைப்பெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த கூரை மற்றது இந்த இதெல்லாம் இந்த சிங்கள மக்கள் பொதுவாக வந்துட்டு இப்படி தான் கட்டுவினம். இந்த டானா படம் மாதிரி வந்து இதில் இப்படி ஒன்று இருக்கும். ரெண்டு பக்கத்தால் என்ட்ரன்ஸ் மாதிரி சில பேர் கட்டுவினம். இந்த வீடு கட்டமைப்புமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த இடத்துல எனக்கு ஒரு குளம், குளத்தோட இப்படி ரெண்டு மரக்கட்டை நித்திர உள்ளாம் போல இருக்குது. நல்ல நிழலாக இருக்கு இந்த இடம். ஜெஸ்ஸி அண்ணா வலிக்கிட போறாராம். ஜெஸ்ஸி அண்ணா இங்கே வாங்க, ஏன் வலிக்கிறீங்க?
நான் உங்களோட போவோம்.
என்ன கோவம்?
என்ன பத்தலை உண்டாவை கூட்டிட்டு போயிரு.
பத்தலை கொண்ட
பத்தலை உண்டாவா என்ன கூட்டிட்டு போயிரு.
மதுரை பிரச்சனை பெரும் பிரச்சனை.
ஓ அதான் நான் அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட வந்து நான் தெரியுமா.
என்ன எதிர்பார்ப்போட
அந்த அவனவன் அவனோட பாவம்.
ஆனால் அந்த அங்கே போகிறதுக்குன்னா நண்பர்களோட தான் போகலாம்.
ஓ ஸோ தனியாக போல.
எனக்கண்ட இருந்த நண்பர்கள்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. சரி உங்களை வச்சு போகலான்ட்டு பார்த்தா, அதான் உங்களை வச்சு போகலான்ட்டு பார்த்தா நீங்கள் வரையில பாருங்க.
விலங்கு இல்லை. அப்ப நாங்க என்ன? நான் இப்பவும் ரெடி.
முக்கியமான யாருன்னா தலைவர். சரி நான் உங்கள்கிட்ட இருந்து போயிட்டு வரேன்.
அழாதீங்க அழாதீங்கண்ணா, அழாதீங்க.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொல்லுங்க. சொல்ல இல்லை. 3 நாள்ல போறீங்க? 3 நாள்ல போறேன். 3 நாள்லயே பாக்குறவங்களுக்கு போறேன். எல்லாம் ஒரே விஷயத்தை எல்லாரும் காட்டுறீங்க. நான் வாரம்
ஓகே பாய் ஜெசிண்ணா, பாய்.
பாய், சந்தோஷம்.
அடுத்த இடத்துல சந்திப்போம். வருவீங்களா?
மாவட்டத்தில் சந்திப்போம்.
அடுத்த மாவட்டம் அனுராதபுரம் வருவேன் தானே, பக்கத்துல வாங்க.
அனுராதபுரம் அங்கே சந்திப்போம்.
சரி பாய்ண்ணா, பாய் பாய்ண்ணா, பாய் பாய்.
இல்லை.
கராச்சிக்கு வந்து நாங்கள் ஷானண்ணாண்ட தெரிஞ்ச ஒரு ஆள் மாமா முறை நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்த இடத்துல வாகனத்தை அவர் ஓடி பார்த்துட்டு, ஸோ இங்கே வந்துட்டு கியர் பாக்ஸில் அந்த வீல் ஒன்று மாற்றணும்ன மாதிரி சொன்னவர். ஸோ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு பார்ட்ஸ் இருக்காது. ஸோ பார்ட்ஸ் இல்லாத பட்சத்தில், எந்த பழைய வாகனம் தானே, இப்போ புது வாகனம்னு சொன்னால் அந்த பார்ட்ஸை வந்துட்டு அவர் சொல்லுவார், நாங்கள் போயிட்டு வாங்கலாம் ஈஸியாக. ஸோ பழைய வாகனம்ன்றதால அந்த பார்ட்ஸை வந்துட்டு கலட்டின அப்புறம் தான் அந்த பார்ட்ஸை கடையில் கொண்டு போய் காட்டினா தான் அதுக்குரிய பார்ட்ஸை தெரிவினம். ஸோ அதால் வந்துட்டு இப்போ கலட்டி பார்த்துட்டு அந்த பார்ட்ஸ் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து பார்ட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். இதே தான் பிரச்சனை எந்த கராஜுக்கு போனாலுமே இருக்கும். ஸோ அதால் நாங்கள் இங்கே வச்சு கராச்சில் அந்த பார்ட்ஸை மாற்றிட்டு போகலாம்னு சொல்லிட்டு கியர் பாக்ஸை கலட்ட போகிறோம். ஸோ 2-3 நாள் கூட போகலாம். ஓகே, இப்போ வேலையில் ஆரம்பிக்க போயினோம். ஸோ இன்றைக்கு பார்ட்ஸ் இருந்தால் இன்றைக்கே வந்துட்டு பொருத்தலாமா?
இந்த கொஞ்சம் முன்னுக்கு பாருங்க.
ஸோ பார்ட்ஸ் மட்டும்தான் பிரச்சனை. பார்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் உடனே செய்திடலாம். அடுத்தது பவர் ஸ்டியரிங் செய்யணும். இது செஞ்சிட்டோம்னு சொன்னால் மேலே நாட்டுக்கு ஏற்றலாம். அந்த கியர் வந்துட்டு விழுது தானே,
என்ன பிரச்சனை என்ன வந்து
ஸ்டியரிங் வந்துட்டு பவர் ஸ்டியரிங் இல்லை தானே, அதால் வந்துட்டு இது அதில் நேர பார்த்து ஏற்றுறது வந்து கஷ்டம். ஸோ 2-3 தடவைக்கு மேலே அங்கே இங்கேன்னு போய்த்தான் நீ தான் ஏற்ற போயிடும். ஓகே, இல்லை ஏற்றி விட்ட உடனே வேலைகள் எல்லாருமே ஆரம்பிக்கணும். வேன் வேலைகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டினோம். ஸோ இன்றைக்கி கலட்டிட்டினோம். இனி பார்ட்ஸ் இங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் புத்தளம் டவுனில் இருந்தால் உடனே பூட்டிடலாம். ஸோ அதுக்கு பிறகு மலைநாடுகளுக்கு ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அந்த கியர் பிரச்சனை வராதானே என்ன?
திருத்துனா வராது.
அதுதான் அந்த சில்லு மாத்திரை தான். அப்புறம் என்ன அதானே செய்கிறோம். அப்புறம் என்ன விடிய விடிய ராமர் கதை விடிஞ்சா அப்புறம் ராமர் சீதைக்கு என்ன முறையாட்டு தெரியாதுன்ற மாதிரி கிடக்கு கதை.
அதான் திருத்துனா வராது, இல்லாட்டி அதை திருத்துவாங்க.
ஓகே, இப்போ இதில் இருக்கிறோம். கொஞ்சம் இதில் கார்ட்ஸ் விளையாட போகிறோம். டே சரி, கார்ட்ஸ் எடுத்துட்டோம் விளையாடுவோம்.
நான் வரையில மூடியில் காட்டுல
ஏன் அப்போ என்ன மூடு இருக்குது? அதனால் அந்த அண்ணா வந்துட்டு எப்படி பஸ் மாதிரி இருக்கா என்ன மாதிரி எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக சொன்னாங்க மலைநாட்டுக்கு ஏற்றிட்டோம்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறதான் விலை ஏலம் விட போகிறோம்னு சொல்லி.
25% பெரிய மலையெல்லாம் ஏத்துறையில போறது கண்டி நோரியால
நேற்று ஒரு மலையிலான ஏத்துறீங்க, அது வேணும், அது பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். தென்னந்தோப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இஞ்சால ஹெமோக் கட்டியிருக்கிறோம். இஞ்சால கீழே வளம்பு மாதிரி விரிச்சிட்டு படுக்கக்கூடிய மாதிரியும் வச்சிருக்கிறோம். ஸோ வாகனம் திருத்தும் வரைக்கும் இந்த இடத்துல நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல இயற்கையாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக கண்ணு கட்டுற வரைக்கும் தென்னை மரங்கள்லாம் இருக்குது.
இல்லைங்க, செயற்கையா வச்சது என்னமோ.
செயற்கையாக வச்சிருக்கா. நீங்கள் இப்போயே இப்படி என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் என்ன நல்லா காய்க்க போகிறீங்களோ தெரியல.
போயிட்டு வாங்க, சமைச்சு வைக்கிறோம்.
ஓகே, இன்னைக்கு சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் எல்லாரும் சேர்ந்து இதில் சாப்பிட போகிறோம்.
டாடி அப்புறம்.
ஓகே, இப்போ கியர் பாக்ஸ் வந்துட்டு கலட்டிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அந்த முதலாவது கியர் பிரச்சனை இருக்குது தானே, அது வந்துட்டு நாங்கள் போட்டுட்டு மேடான நோக்கி ஓடிக்கல அப்படி கலரும் ரிலீஸ் ஆகி நியூட்ரலுக்கு வரும். ஸோ அந்த பிரச்சனை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.